உடலினுடைய வாதப்பித்த கபத்தை எல்லாத்தையும் சரி செய்து உடலை ஆரோக்கியமாக நோய்கள் எதுவும் தாக்காமல் இருப்பதற்கு பயன்படக்கூடிய பொருள். அதில் முக்கியமாக ஒன்றாக இருக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை நீக்கிறதுக்குமே பயன்படக்கூடியதாக இருக்கும். ஓகே, நம்ம இந்த இஞ்சி தேநூரல் தொடர். வணக்கம், நான் உங்கள் சித்தா டாக்டர் சங்கீதா முசிறியிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சித்தர்களுடைய மிக முக்கியமான கூற்றாக சொல்லப்படக்கூடியது காலை இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலை கடுக்காய், இந்த மூன்றையும் முறைப்படியாக எடுக்கும்போது, அதாவது கோலூன்றி நடக்கக்கூடிய கிழவனும் கூட மாப்பிள்ளை போல் நடப்பார் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த அளவுக்கு உடலினுடைய வாதப்பித்த கபத்தை எல்லாத்தையும் சரி செய்து உடலை ஆரோக்கியமாக நோய்கள் எதுவும் தாக்காமல் இருப்பதற்கு பயன்படக்கூடிய பொருள். அதில் முக்கியமாக ஒன்றாக காலை பொழுதுல எடுக்கக்கூடியது தான் இந்த இஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த இஞ்சியை நம்ம எப்படியெல்லாம் எடுத்துக்கலாம், அதில் என்ன விதமான நன்மைகள்லாம் இருக்குது அப்படின்றதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதில் குறிப்பாக அதாவது இஞ்சி அல்லது சுக்குக்கு வந்து பார்த்தோம்னா புறம் நஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இஞ்சியினுடைய தோல் பகுதியானது நச்சுத்தன்மை உடையது அப்படின்னு சொல்லப்படுது. அதே கடுக்காய்க்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அக நஞ்சு, உள்ளே இருக்கக்கூடிய கொட்டை பகுதியானது நச்சுத்தன்மை உடையது. ஸோ இந்த நச்சுத்தன்மையுடைய தோல் பகுதியை நீக்கிட்டு தான் நம்ம அந்த இஞ்சியை பயன்படுத்தணும். இந்த இஞ்சியில் வந்து இஞ்சிக்கென்ற ஒரு தனிப்பட்ட ஒரு நறுமணம் இருக்கு இல்லையா, அதற்கு காரணம் அதில் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ஜிஞ்சரால் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல் கம்போசிஷன் தான். இப்போ இதை வந்து நம்ம எப்படிலாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இஞ்சி சாறு மாதிரி எடுத்துக்கலாம். அதாவது இஞ்சி சாறுனா நம்ம இதை அரைச்சி ஜூஸ் எடுத்துப்போம் இல்லையா, அதை அப்படியே வந்து வச்சுட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய சுண்ணாம்பு சத்து வந்து அப்படியே செடிமெண்ட் ஆகிடும். இஞ்சினுடைய தெளிவு தண்ணீர் மட்டும் கிடைக்கும். ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் போல் தண்ணி கலந்து டைலூட் பண்ணி எடுத்துக்கலாம் இஞ்சி சாறு போல். அதுபோல் இஞ்சி டீ மாதிரி எடுத்துக்கலாம், இல்லை இஞ்சி கஷாயம் எடுத்துக்கலாம். இஞ்சி வடகம் அப்படின்னு வந்து சித்தா மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். சாதாரணமாக இஞ்சி முறப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூட கிடைக்கும் இல்லையா. நம்ம இன்னைக்கு வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னா இஞ்சி தேனூரல் அப்படின்னு சொல்லக்கூடிய அதி அற்புதமான சுவை மிகுந்ததும் அதே சமயத்தில் நன்மைகள் மிகுந்ததுமான ஒரு எப்படி சொல்ற மருத்துவ குணமுடைய ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஏன்னா இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையிலுமே ரொம்ப மிக முக்கியமாக பயன்படக்கூடியது. இப்போ இந்த அளவுக்கு நன்மை செய்யக்கூடிய இந்த இஞ்சி தேனூரல் அப்படின்றத நம்ம காலை இரவு 2 வேளைகள்லையுமே எடுத்துக்கலாம். அதாவது ஒரு ஸ்பூன் நம்ம வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னா அந்த தேனில் ஊறி இருக்கும் இல்லையா, அந்த தேன் ஊறலோடு சேர்ந்து இஞ்சி 2 துண்டு 3 துண்டு வந்து எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம மற்ற அதாவது இஞ்சி ஜூஸ் மாதிரியோ இல்லை நீங்கள் ஃபுட்டுல எல்லாம் ஆட் பண்ணுறோம் இல்லையா, அதை விட இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த இஞ்சி தேனில் வந்து ஊறி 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 என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் தேன் அப்படின்றது தானும் கெடாது தன்னுடன் சேர்ந்த பொருட்களையும் கெடாது பாதுகாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ப்ரிசர்வேட்டிவ் மாதிரி உள்ளது. அது வந்து பித்தத்தை சார்ந்து வரக்கூடிய தலை சுற்றல், மயக்கம், வாந்தி, கிறுகிறுப்பு, வயிறு குமட்டிட்டே இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் தீர்க்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் ஜீரண சக்திக்கு நம்ம தான் தெரியும் இல்லையா, நான்வெஜ் பயன்படுத்துகிறோம் அப்படின்னாலே நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் நிறைய யூஸ் பண்ணுவோம். ஏன்னா இதோட ஜீரண சக்தியை வந்து அதிகப்படுத்த தன்மை உடையது. அப்போ இதை நம்ம எடுத்துக்கும் போது அந்த வயிறு உப்புசமாக இருக்கிறது, செரியாமல் இருக்கிறது, சில பேருக்கு வயிறு செரிக்காமல் உண்ட உணவு அப்படியே மோஷன் வழியாக வர்றது, அந்த தன்மையெல்லாம் இதில் மாற்றி தரக்கூடிய இயல்பு உடையதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து நம்ம என்னென்னா இந்த தேனூரில் வந்து எடுத்துக்கும் போது நல்ல பசி கொடுக்கும், இருக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை நீக்கிறதுக்குமே பயன்படக்கூடியதாக இருக்கும். ஓகே, நம்ம இந்த இஞ்சி தேனூரல் தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா ரத்தத்தினுடைய சர்க்கரை அளவு குறையும். அதாவது தேன் வந்து நல்ல ஒரிஜினலான தேனாக இருக்கும் சமயத்தில் சர்க்கரை அளவை குறைப்பதற்கு இந்த இஞ்சி தேனூரல் பயன்படக்கூடியது. அதுபோல் பிபியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கும் பயன்படக்கூடியது. இதயம் சார்ந்த அந்த அதாவது கார்டியக் வெசல்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த பகுதிகளில் ஏற்படக்கூடிய கொலஸ்ட்ரால் படிஞ்சு இருக்கக்கூடிய தன்மை கரைக்கக்கூடிய அளவுக்கு கூட இது சிறப்பானதாக இருக்கும். இது மாதிரி நல்ல முற்றிய இஞ்சியை வந்துட்டு எடுத்துக்கோங்க. இந்த இஞ்சியை வந்து நம்ம சொல்லியிருக்க மாதிரி தோல் சீவி எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஓகேவா? இதை நீங்கள் வந்து இந்த மாதிரி பெரிய பீசஸாக இருந்தால் ஊற லேட் ஆகும். அதுபோல் மென்று சாப்பிட்றதுக்குமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா. அது மாதிரி இந்த பீசஸ் பிடிச்சிருந்தா பெரிய பீசஸாக வச்சுக்கலாம், இல்லையா அதை இன்னும் வந்து குட்டி குட்டி பீசஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ண பீசஸை கொஞ்சம் வந்து லைட்டாக ட்ரை பண்ணி ஒரு லேசான காஞ்ச பக்குவத்தில் லேசாக ட்ரை பண்ணதுக்கப்புறம் நல்ல சுத்தமான ஹனியில் வந்து ஊற வச்சு வச்சுக்கோங்க. இது சாதாரணமாக சுத்தமான ஹனியில் ஊற வச்சு நல்லா வந்து ஊறி அந்த அதாவது இந்த இஞ்சி ஃபுல்லாகவே இதோட சத்துக்கள் எல்லாமே தேனில் வந்த அளவுக்கு ஊறி வரணும். அந்த மாதிரி ஊற வச்சு பக்குவத்தில் எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு இதில் இன்னும் கொஞ்சம் வந்து அதாவது கொஞ்சம் முந்திரி அது போல் வந்து குங்குமப்பூ இதெல்லாம் சேர்த்து கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சதாக இருக்கும்.
இப்போ மருந்தாக நீங்கள் 2 வேளையும் உணவுக்கு முன்பாக 48 நாட்கள் எடுத்து இதற்கு அதாவது பத்திய உணவாக, அதாவது நீங்கள் காயக்கற்ப மருந்தாக எடுக்கிறீங்க, 48 நாட்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா இதற்கான பிரத்யேகமான பத்திய உணவு அப்படின்னு பார்த்தோம்னா நெல் பொரி மாவு இருக்கும் இல்லையா, நெல் பொரியை வந்து நல்லா அரைச்சி மாவாக எடுத்துக்கோங்க. அதன் கூட பசு நெய் விட்டு நல்லா பிசைஞ்சு அந்த மாவை சார்ந்து உணவு மாதிரி, அதாவது காலை இரவு 2 வேளைகள்லையும் இஞ்சி தேனூரல் உணவுக்கு முன்பாக எடுத்துட்டு உணவாக இந்த நெல் பொரி மாவை பசு நெய் விட்டு கலந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உடல் வந்து பார்த்தோன்னா சித்தர்கள் கூறியபடி நரை திரை மூப்பு பிணி எதுவும் இல்லாமல் நீண்ட நாட்கள் ஆரோக்கியமாகவும் நல்ல தெளிவான மனநிலையுடன் வாழ முடியும் அப்படின்றத சித்தர்களோட கூற்று. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காலகட்டங்களில் நோய்கள் எதுவும் தாக்காமல், அதே சமயத்தில் கோடைனால நமக்கு பித்தம் சார்ந்த நோய்கள் எதுவும் வராமலும் ஆரோக்கியமாக வாழ முடியும். சித்தர்கள் வணக்கம். கண்டிப்பாக இந்த வீடியோ பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்து இது பிடிச்சிருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். உங்களை மாதிரியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா டாக்டர் சங்கீதா சித்தான்ற சேனல் சப்ஸ்கிரைப். மருத்துவ குணமுடைய வீடியோட நமக்கு சந்திக்கலாம். சித்தர்கள் வணக்கம்.